மறந்தே போனேன் சக்கரவர்த்தி.
எதை?
தங்களுக்கு வாழ்த்துச் சொல்ல. ஸ்ரீரங்கப்பட்டணம் ராஜகுமாரி திருமலாதேவியை தாங்கள் மணந்து கொண்டீர்கள் என்று கேள்விப்பட்டேன். தாங்களும் ராணியும் சகல சௌபாக்கியங்களுடன் நீடூழி வாழ எல்லாம் வல்ல வெங்கடாச்சலபதி பெருமாள் அருள் புரிய வேண்டும்.
சுரீர் என்று சாட்டையால் அடித்த மாதிரி என் எண்ணங்கள் ஸ்தம்பித்து நின்றன. இவளுடைய பிடிவாதமும் முறைப்பும் இப்போதல்லவா புரிகிறது. இவளை விட்டுவிட்டு வேறொருத்தியை மணந்து விட்டேன் என்பதால் ஏற்பட்ட வெறுப்பிலும் கோபத்திலும் தான் இவள் இப்படி பேசுகிறாள். முட்டாள்தனமாக அதை உணராமல் போய்விட்டேனே என்று நினைத்து, சின்னாதேவி, நீ நினைக்கிற மாதிரி நான் அவளை விரும்பி மணக்கவில்லை. அது ராஜ்ய காரணங்களுக்காக நடைபெற்ற கட்டாய திருமணம், போலி கல்யாணம். இன்று வரை நான் திருமலாதேவியை தொடக்கூட இல்லை. உன்னை கைப்பிடித்த பிறகே தன்னை நெருங்க வேண்டும் என்று அவளே தீர்மானமாக சொல்லிவிட்டாள். வெளி உலகத்துக்குத்தான் நானும் அவளும் கணவன் மனைவியாக வாழ்கிறோம். எங்களுக்குள் எந்த விதமான தாம்பத்திய உறவும் கிடையாது. இதை கேட்டவுடன் சின்னாதேவி, அப்படியா சக்கரவர்த்தி என்று ஆனந்த கூச்சலிட்டு என்னை கட்டி தழுவிக் கொள்வாள் என்று எதிர்பார்த்தது என்னுடைய இரண்டாவது முட்டாள்தனம். அவள் சோகமாக புன்னகை செய்தாள்.
<laughs> வேண்டாம் சக்கரவர்த்தி, திருமலாதேவியை அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தாதீர்கள்.
அது கொடுமை அல்ல, அவளாக இஷ்டப்பட்டு தேர்ந்தெடுத்துக் கொண்ட வாழ்க்கை.
எதுவானாலும் அதற்கு நான் அல்லவா காரணம்? சக்கரவர்த்தி, அழகும் இளமையும் படைத்த ஒரு ராஜகுமாரி நமக்காக இல்லை, எனக்காக தன் வாழ்க்கையை பலியிட்டுக் கொள்ள வேண்டாம். தயவு பண்ணி அவருக்கு வாழ்க்கை கொடுங்கள். என்னை காட்டிலும் எவ்வளவோ மடங்கு உயர்ந்தவர் அவர். தங்களுடைய குலத்துக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்றவர். அவரை கைவிடாதீர்கள்.
இப்போது அவள் கதவை முக்கால் வாசிக்கு மூடிக்கொண்டு விட்டாள். விற்றென்று வீசிய ஒரு திடீர் காற்றில் அவள் கையில் இருந்த தீபம் அணைந்தது. இந்த தீபத்தைப் போலத்தான் நம் காதல் தீபமும் இல்லையா சின்னாதேவி என்று வெறுப்புடன் சிரித்தேன்.
இல்லை சக்கரவர்த்தி, அந்த காதல் தீபம் பத்திரமாக இங்கே இந்த சிறைக்குள் இருக்கிறது
என்று கூறி தன் இதயத்தை தொட்டு காட்டினாள் அவள்.
இது என்றைக்குமே அணையாது, எவராலும் அணைக்க முடியாது. ஆச்சாரியர் வெங்கட தாத்தையா வந்து எனக்கு விடுதலை கொடுக்கும் வரையில் இதை அணையாமல் பத்திரமாக காப்பாற்றி வருவேன்.
அவர் விடுதலை கொடுக்காவிட்டால்?
கொடுக்காவிட்டால் இந்த 4 வருஷமாக என்ன வாழ்க்கை வாழ்ந்து வருகிறேனோ அதையே தொடர்ந்து வாழ்வேன். ஏன் இந்த மடத்திலேயே தங்கி துறவு வாழ்க்கையை மேற்கொள்கிறேன். பெண்கள் சந்நியாசம் கொள்வது சமணர்களுக்கு மட்டும்தானா என்ன?
வினாடிக்கு வினாடி ஆத்திரமும் ஆவேசமும் கோபமும் எனக்குள்ளே குமிறி எழுந்து கொண்டிருந்தன.
நல்லது சக்கரவர்த்தி, இதற்கு மேலும் நாம் பேசிக் கொண்டிருப்பது முறையல்ல. மடத்தின் ஊழியர்கள் பார்த்தால் தப்பாக நினைத்துக் கொள்வார்கள்.
நிலைப்படிக்கு மறுபுறம் இருந்தவாறே குனிந்து எனக்கு நமஸ்காரம் செய்தாள். அடுத்த வினாடி முழு கதவும் சாத்திக் கொண்டு விட்டது. ஆனால் அவள் கதவின் மீது சாய்ந்து கொண்டு நின்றபடி விம்மி அழுவது கேட்டது. பின்னர் காலடி ஓசை தேய்ந்தது. மெதுவே திரும்பி நடந்தேன். நதிக்கரையை எப்படி அடைந்தேன்? எப்படி பரிசலை கண்டுபிடித்தேன்? எப்படி துடுப்பை பிடித்தேன்? எப்படி நழுவ விடாமல் துடுப்பு போட்டேன்? எப்படி ஆற்றின் ஓட்டத்தோடு போய்விடாமல் பரிசலை நதியின் குறுக்காக செலுத்தினேன்? எப்படி மறுகரையில் திரும்ப இறங்கினேன்? எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்குள் இருந்த ஓர் அசூர வெறி எனது ஐம்புலன்களையும் அஸ்தமிக்க பண்ணிவிட்டது. எந்த திசையில் நடக்க வேண்டும் என்பது தெரியாமல் என் கால்கள் தயங்கி நின்றிருந்த போது இருட்டில் என்னை நோக்கி ஓர் உருவம் வருவது தெரிந்தது. அருகில் வந்ததும் நான் திடுக்கிட்டு போனேன். திருமலாதேவி. எனக்கு பேச்சே வரவில்லை. எதற்காக நீ இங்கே வந்தாய்? தயங்கி தயங்கி அவள் சொன்னாள்.
தினம் இரவு நான் படுக்கப் போவதற்கு முன் தங்களுக்கு எல்லா வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்த்துவிட்டுத்தான் போவேன். அந்த வழக்கப்படி போனேன். தங்களை காணவில்லை. விசாரித்த போது தாங்கள் இந்த பக்கம் சென்றதாக சொன்னார்கள். அதனால்
இவ்வளவு நேரம் இங்கேயா உட்கார்ந்திருந்தாய்?
அதிக நேரம் இல்லை. பரிசல் துறையில் பரிசலை காணாததால் தாங்கள் அக்கறைக்கு போயிருக்கிறீர்கள் என்று யூகித்தேன்.
எதற்காக போனேன் என்று தெரியுமா?
சக்கரவர்த்தி, தாங்கள் எது செய்தாலும் சரியாகத்தான் இருக்கும்.
இமை கொட்டாமல் அவளை பார்த்தேன். அவளுடைய சாந்தமான பேச்சு, கள்ளம் கபடமில்லாத உள்ளம், என்னிடம் அவளுக்குள்ள அசைக்க முடியாத விசுவாசம். திருமலா என்று பாய்ந்து அணைத்துக் கொண்டேன். அந்த இருட்டும் தனிமையும் மட்டுமல்ல, சற்று முன் சின்னாதேவியிடம் கிடைத்த ஏமாற்றம், ராஜ்யத்துக்கு மேல் ராஜ்யமாக வெற்றி கண்டு விரிந்து பரந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக விளங்கும் நான் கேவலம் ஒரு பெண்ணை வெற்றி கொள்ள முடியாமல் திரும்பி வந்த அவமானம், அவளிடம் பிச்சை கேட்டு வெறும் கையுடன் திரும்பிய அவலம், அவளுக்காக வேண்டி இந்த அப்பாவி பெண் தற்கொலையை மேற்கொண்டுள்ள பரிதாபம், ஆண் மகனான நான் என்னை நானே பட்டினி போட்டுக் கொண்டிருக்கும் கேவலம், எல்லாமாக சேர்ந்து என்னை வெறி கொள்ள வைத்தன.
வேண்டாம் சக்கரவர்த்தி, வேண்டாம்
என்று திருமலாதேவி என்னை தடுக்க பார்த்தாள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவள் எதிர்ப்பு வலுவிழந்து முற்றிலும் என் வசமானாள். பிற்பாடு நினைத்து பார்த்தபோது எனக்கே வெட்கமாக இருந்தது. சின்னாதேவியை பழி வாங்கிவிட்டதாக என்னை நானே ஏமாற்றிக் கொண்டது என்ன பைத்தியக்காரத்தனம்! இந்த ஓர் இரவினால் அந்த காதல் மறையப் போகிறதா? ஒரு நாளும் இல்லை. அடுத்த நாள் மாலை அமைச்சர் கொண்டமராசு
சக்கரவர்த்திக்கு ஒரு நல்ல செய்தி
என்று கூறியபடி என்னிடம் வந்தார்.
கிருஷ்ணாவில் வெள்ளம் வடிந்து கொண்டு வருகிறதாம். ஆட்கள் வந்து தெரிவித்தார்கள்.
நாம் ராய்ச்சூருக்கு படையெடுப்பதாக ஏற்பாடு
என்று அப்பாஜி குறுக்கிட்டார்.
அதை எப்போது வேண்டுமானாலும் கைப்பற்ற முடியும். தற்சமயம் அடிமேல் அடியாக பீஜப்பூரை நோக்கி செல்வது நல்லது. கிருஷ்ணாவை தாண்டி விட்டோமானால் எல்லா சுல்தான்களையும் அடிபணியும்படி செய்ய முடியும். அதற்கு இது ஏற்ற தருணம்.
ஆ, எனக்கும் அதுதான் சரியென்று தோன்றுகிறது என்று நான் சொல்லவே
தளபதிக்கு தெரிவிக்கிறேன் சக்கரவர்த்தி.
என்று சொல்லிவிட்டு அவர் புறப்பட்டுச் சென்றார்.
நானும் இரவு போஜனம் முடித்துக் கொண்டு வருகிறேன். மற்ற திட்டங்களைப் பற்றி பிறகு ஆலோசிப்போம்.
அப்பாஜி, தினம் ஒருவேளை மட்டுமே சாப்பிடுவதாக சொன்னீர்களே.
<laughs>
அப்பாஜி பதில் சொல்லாமல் மர்மமாக புன்னகை செய்தார். என்ன சிரிக்கிறீர்கள்?
ஒன்றுமில்லை. சக்கரவர்த்தி பிரம்மச்சரிய விரதத்தை முடித்துக் கொண்டு விட்டதால் நானும் இன்றிலிருந்து என் விரதத்தை முடித்துக் கொள்ள நினைத்திருக்கிறேன். <laughs>
என்ன சொல்கிறீர்கள்?
இன்று விடியற்காலை தாங்களும் தேவியாரும் சேர்ந்து திரும்பி வருவதைக் கண்டேன். இருவரும் இரவு நதிக்கரையில் தங்கிவிட்டு காலைதான் திரும்பியதாக சேவகர்கள் சொன்னார்கள். <laughs>
அவருடைய சிரிப்பில் நான் பங்கு கொள்ளவில்லை. என் விரதம் ஒரு நாள் தவறிவிட்டது உண்மைதான். இனி மறுபடி தொடரும். ஆனால் அதற்காக தாங்களும் விரதம் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்றேன் கடுமையாக. அப்பாஜி புறப்பட்டார். இருங்கள் மகாபிரதானி, நாளைய தினம் நாம் விஜயநகரத்தை நோக்கி புறப்படும் போது ராஜ குடும்பத்தார் நம்மோடு வர தேவையில்லை. எல்லோரையும் தலைநகருக்கு திருப்பி அனுப்பிவிடுங்கள்.
ராணி திருமலாதேவி,
அவளுக்கும் சேர்த்துத்தான் சொல்கிறேன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.